ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 5 மணி நேரம் மட்டும்தாங்க இருக்கிறது. இரவு 8 மணிக்குள்ள உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பச்சரிசி மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து வெறும் 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வந்தா போதுங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சமே வராதுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடும். கடன் பிரச்சனைகளானது தீர ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமையான சூழலானது உண்டாகுங்க. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான முறையில மாறக்கூடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமிக்க சிறப்பு வாய்ந்த நாளாக அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகவும் தான் இன்றைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது வீடியோக்காக இந்த நாளை பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி சொல்றோம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளை அன்னாபிஷேக நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல சிவபெருமானுக்கு அன்னத்தால பார்த்தீங்கன்னா அபிஷேகமானது செய்யப்படுங்க. சிவபெருமானுடைய திருமேனியில பட்ட ஒவ்வொரு அரிசி பருக்கையிலையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே இருப்பதாக ஐதீகங்க. அதனால தான் ஒரே நேரத்தில், அதாவது இந்த ஒரு அபிஷேக காட்சிகளை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் கோடி லிங்கங்களை நம்ம தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கலியுகத்திலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான நாளாகத்தான் இன்றைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. ஓரளவுக்கு இன்றைய நாள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பிரபஞ்ச சக்தி நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்குங்க. எனவே தான் இந்த நாட்கள்ல இது போன்ற எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்து கொள்கின்ற பட்சத்துல முழுமையாக சிவபெருமானுடைய ஆசிர்வாதம் கிடைத்து நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்கக்கூடும். எனவே இந்த பரிகாரத்தை எப்படி நம்ம முறைப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5/11/2025 இன்றைய நாள் புதன்கிழமை அன்று தான் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியானது வந்திருக்குங்க. இந்த நாளை தான் நம்ம அன்னாபிஷேக விழாவாக பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றோம். எனவே இன்றைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலனா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இன்றைய நாள் இரவு 8 to 9 இந்த ஒரு மணி நேரத்தில் வெறும் 5 நிமிடம் ஒதுக்கி இந்த பூஜைகளை தாராளமாக உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்துட்டு வரலாங்க. அதே சமயம் இந்த பூஜைகளை செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாதுங்க. சைவ உணவுகளை மட்டுமே நீங்கள் சமைத்து நீங்கள் இந்த பூஜையை செய்ய வேண்டுங்க. அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பால், தயிர், தேன், வெண்ணெய் இது போன்ற பொருட்களை பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கடனாக வாங்கக்கூடாதுங்க. அதாவது நம்முடைய வீட்டில் இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கொஞ்சம் நம்ம வாங்குறோம் இல்லையா? அதாவது ஒரு தயிர் போடணும்னா கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா புற ஊத்துறதுக்கு வந்து நம்ம தயிர் வாங்குறோம் இல்லையா? இது மாதிரியான செயலை கூட பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெண்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் எந்த பொருளையுமே கடனாக வாங்காதீங்க. குறிப்பாக சொல்லணும்னா சாதம், தயிர், பால், வெண்ணெய் இது போன்ற பொருட்களை பார்த்தீங்கன்னா நம்ம கடனாக வாங்கக்கூடாது. காசு கொடுத்து வாங்கலாமே தவிர, அதே போல் மற்ற கோவில்களில் பிரசாதமாக வாங்கி சாப்பிடலாமே தவிர பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட, அதாவது நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட போயிட்டு நம்ம இந்த பொருட்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடனாக வாங்கக்கூடாதுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில தரித்திரமானது வந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெண்கள் இந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. அதன் பிறகு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மற்றும் ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைத்தே இந்த பூஜைகளை நம்ம சிறப்பாக செய்து சிவபெருமானுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியுங்க. அதே சமயம் இன்றைய நாள் முழுக்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் சிவாய நமக, அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு பிடித்த திருமந்திரத்தை நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா உச்சரித்து கொண்டே இருக்கலாங்க. அதோடு கமெண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 முறை இந்த திருமந்திரத்தை உச்சரித்து நீங்கள் கமெண்ட்ஸ்லையுமே எழுதிடுங்க. இதன் மூலமாக முழுமையாக சிவனுடைய ஆசிர்வாதம் பரிபூரணமாக இன்றைய தினங்களில் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அதே போல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த அன்னாபிஷேக பூஜையில நீங்க தாராளமாக கலந்து கொள்ளலாங்க. ஏனென்றால் அன்னத்தால அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சிவனை நம்ம பார்ப்பது ஒரே நேரத்துல கோடி லிங்கங்களை நம்ம தரிசனம் செய்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்குங்க. அதாவது சிவபெருமானுடைய திருமேனியில பட்ட ஒவ்வொரு அரிசியிலையுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானே இருப்பதாக ஐதீகங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அந்த எத்தனையோ கோடிக்கணக்கில் அரிசிகள் வைத்து தானே பார்த்தீங்கன்னா அவருக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சுருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ஒரே நேரத்தில் கோடி லிங்கங்களை நம்ம ஒரே இடத்துல தரிசனம் செய்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறமேட்டு இரவு பார்த்தீங்கன்னா அந்த நிலவுடைய வெளிச்சமானது ரொம்பவே பிரகாசமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. சிவபெருமானுடைய தலைமுடியில பார்த்தீங்கன்னா அந்த பிறையை தான் பார்த்தீங்கன்னா சூடி இருப்பாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இது போன்ற பௌர்ணமி தினங்கள்ல வானத்துல தெரியக்கூடிய அந்த நிலவோட ஒளியை நம்ம பார்க்கும்போது சாட்சாத் அந்த சிவபெருமானையே நம்ம தரிசனம் செய்வது போன்ற பாக்கியமானது நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க.
அதுலேயுமே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரிய அரிசியை கொண்டு தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே பார்த்தீங்கன்னா அபிஷேகமானது செய்யப்படுதுங்க. ஸோ அப்படிப்பட்ட பச்சரிசியில தான் நம்ம பூஜைகளை செய்ய போகிறோம். அதாவது ஒரு படி எடுத்துக்கோங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா வீடுகளில் படியை வைத்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியவே அளக்க வேண்டும், எடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு சிலர் வீடுகளில் நானுமே பார்த்துருக்கேங்க, சின்னதாக கிளாஸ் வச்சு அதை தான் பார்த்தீங்கன்னா அளவாக எடுத்து யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா கிளாஸில் நம்ம அரிசியை அளக்கக்கூடாதுங்க, அது ரொம்பவே தவறுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா படி பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக நமக்கு கிடைக்குங்க. சின்னது பெருசு, அதை விட பெருசு, அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து தான் அரிசியை அளந்து நீங்கள் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்தணுங்க. ஸோ இந்த விஷயங்கள், அதாவது கிளாஸில் தான் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை, இந்த பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. ஸோ இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கலாச்சம் உண்டாகாது, இந்த அன்னபூரணியுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது, தரித்திரம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போதுமே அரிசி அப்படின்னா படியில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அளக்கணுங்க. ஸோ இந்த தவறை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் திருத்திக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் எந்த படி இருக்குதோ அந்த படி முழுக்க பார்த்தீங்கன்னா பச்சரிசியை நிரப்பி நீங்கள் வச்சிடுங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணுங்க. இது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலவுடைய ஒளி எங்கு படுமோ அந்த இடத்துல வைக்கணும். ஒரு வேளை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்டு மொட்டை மாடி இல்லைன்னா உங்கள் வீட்டு பால்கனியில் நிலவோட ஒளி படுது இல்லையா, அப்படியே அந்த நிலாவுடைய வெளிச்சம் பிரகாசமாக இருக்கு இல்லையா, அந்த வெளிச்சம் அப்படியே அந்த அரிசியில் படணுங்க. இவ்வளோதாங்க சிம்பிளான விஷயம். இதற்கு தகுந்தாறு இடத்துல போய் நீங்கள் வச்சிடலாங்க. அது பால்கனியாக இருக்கலாம், உங்கள் வீட்டு மொட்டை மாடியாக இருக்கலாம், எந்த இடமாக இருந்தாலும் ஓகே. ஆனால் நிலவுடைய வெளிச்சம் அதில் நம்ம படணுங்க. இப்படி படும்படி வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த திருமந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த திருமந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக அந்த நேரத்தில் உச்சரிக்கணும். ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த திருமந்திரத்தை நீங்கள் வந்து 27 முறை உச்சரித்துட்டு ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் 27 முறை உச்சரித்துட்டு அந்த அரிசியை பார்த்தீங்கன்னா வலமிருந்து இடமாக 3 முறையும் இடமிருந்து வலமாக 3 முறையும் அந்த அரிசி வச்சிருக்கக்கூடிய அந்த படியையும் அந்த நாணயத்தையும் நம்ம சுற்றி வந்துட்டு நாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு வரலாங்க. இவ்வளவு தாங்க சிம்பிள். இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா உடனடியாக எடுத்துடணுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் கிடையாதுங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அது வெளியவே கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கலாம். அதாவது எந்த வித அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய கொஞ்சம் நாய்கள்லாம் இருக்குங்க. அந்த நாய் பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுரும். ஏன்னா நான் வந்து கேட்டை எதுவுமே லாக் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். இல்லைங்க அது மாதிரியான எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை, நான் எல்லாமே லாக் பண்ணிட்டேன், அதே போல் வெளிச்சம் வரக்கூடிய இடத்துலையும் அது இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுட்டு அதன் பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த அரிசியையும் 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சிடலாங்க. 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பணம் சேர்த்து வைக்கக்கூடிய கபோர்டில் வச்சிடுங்க. பணம் இருக்கக்கூடிய இடத்துல பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாமல் வரக்கூடிய செலவுகள் எல்லாமே குறையுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், பிரச்சனைகள் குறையுங்க. அடுத்து அந்த படியில் இருக்கக்கூடிய அரிசியில் பாதி அரிசியை எடுத்துட்டு போய் நம்முடைய அரிசி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பாக்ஸ்லையே பாதி கொட்டிடுங்க. மீதம் இருக்கக்கூடிய அரிசியை சமைச்சு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு வாரத்துக்குள்ளே சமைச்சு அதில் நீங்கள் ஏதாவது ஒரு சாதம் செஞ்சு அதை நீங்கள் ஒரு 2 பேருக்காவது தானம் கொடுக்க வேண்டும். மக்களுக்கு செய்யும் சேவை தான் அந்த மகேசனுக்கு செய்யும் சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவங்களுக்கு சாப்பாட்டை நீங்க போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை நிச்சயமாக அந்த ஈசன் எப்போதுமே கொடுத்து கொண்டே இருப்பார். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.